நம்ம அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக வாயிலார் நாயனார் புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க வேண்டிய திருப்பாடலுடைய எண் 2. Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற யூடியூப்பை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாளும் இந்த ஞான செய்திகளை கிடைப்பதற்கு ஒரு வாயிலாக இத்தளம் அமையும். சரி, வாங்க பதிவுக்குள்ள போலாம். திருச்சிற்றம்பலம். நீடு வேலைதன் பால் நிதி வைத்திட தேடும் அப்பெரும் சேம வைப்பாம் என ஆடு பூங்கொடி மாளிகை அப்பதி மாடு தள்ளு மரக்கல செப்பினான். திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த திருப்பாடலுக்கு எப்படி விளக்கம் பார்க்க போறோம்னா, அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி இத்திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாம் பார்ப்போம். முதல் பகுதி முதல் 2 அடிகள் எடுத்துக்கிறோம். நீடு வேலைதன் பால் நிதி வைத்திட தேடும் அப்பெரும் சேம வைப்பாம் என. வேலை அப்படின்னா அந்த சொல்லுக்கு பொருள் கடலுங்க. நீடு வேலை அப்படின்னா பெரும் கடல். இந்த கடலானது தன்னிடம் உள்ள மணி முதலான நிதிகளை தேடி வைப்பதற்குரிய பண்டாரம் இதுவாகும் என்று கூறுமாறு இருக்கிறது. சேம வைப்பு அப்படின்னா என்னன்னா, வேண்டும் பொழுது எடுத்துக்கொள்வதற்குரிய பொருள் வைப்பிடம். மணி முதலாயினவும் நீர்வாழ் உயிரினங்கள் பலவும் பல்கி இருத்தலாலும் நாளும் பல்வேறு நாட்டிலிருந்து பல்வேறு பொருள்கள் கப்பல் வழி வந்து கொண்டிருத்தலாலும் நம்ம தெய்வசேக்கிழார் பெருமான் என்ன சொல்றாரு, கடலை பெரு நிதி உடையதாக கூறினார். அதுக்கிட்ட பெரிய நிதி இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்த 2 அடிகளை எப்படி எடுத்துக்கிறோம்னா, ஆடு பூங்கொடி மாளிகை அப்படின்னு இருக்கு. நம்ம எப்படி எடுக்கிறோம், பூங்கொடி ஆடு மாளிகை அப்படின்னு அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டுறோம். அங்க இருக்கிற அழகிய கொடிகள், பூங்கொடினா அழகிய ஆடும் அந்த கொடிகளை உடைய மாளிகைகள் நிறைய இருக்குங்க அந்த பதியில. அந்த பதி தான் மயிலாபுரி, அந்த திருப்பதி. அப்புறம் அடுத்து எப்படி வருது, அப்பதி மாடு தள்ளு மரக்கல செப்பினால். அந்த தள்ளுங்கிற சொல்ல கடைசிக்கு கொண்டு போயிடுறோம். அப்பதி மாடு மரக்கல செப்பினால் தள்ளும் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிறோம். மாடுன்னா பக்கங்கள். அந்நகரத்தின் பக்கங்களில் எல்லாம் மரக்கலங்களாகிய சிமிழினால் தள்ளும். செப்புங்கிறதுக்கு அங்கே சிமிழ் அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கிறோம்.
ஏன் சிமிழ் அப்படின்னா மணி முதலிய பொருட்களை சிமிழிலே வைப்பர். அது பற்றியே மரக்கலங்களை செப்பு என்றார். கடல் எப்படி இருக்காங்க? இந்நாட்டை தனக்குரிய பொருள்களின் வைப்பிடமாக கருதி பல்வேறு பொருட்களையும் மரக்கலங்களின் வழி தள்ளும் அப்படிங்கிறதாங்க இந்த திருப்பாடலுடைய திரண்ட கருத்து. சிவாய நம. இந்த அளவில் இந்த மயிலாபுரி அப்படிங்கிற அந்த செல்வமிகு நாட்டினை ரொம்ப அற்புதமாக தெய்வ சேக்கிழார் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அற்புதமாக சிந்தித்தோம். இறைவனுடைய திருவருள். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவா.